வந்துவிடும். நான் மலர் அண்ணி லைவ்ல ஆமாம் போனதிலிருந்து ஒரு தடவை கூட பார்க்கவில்லை, அதனால் தான் பேசவில்லை சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். ஆமாம் அம்மா, என் நேம் ஸ்ரீவர்ஷினி. ஆமாம் ஆமாம்மா, ஸ்ரீவர்ஷினி. என்ன மறந்துட்டீங்களாம்மா? அதான் பேர் தாம்மா மறந்துட்டேன், ஞாபகம் இருக்கு. ஸ்கூல் படிக்கிறீங்களா? 8ஆம் கிளாஸ் தானே படிச்சுட்டு இருந்தீங்க அப்போ. இப்போ 9ஆம் கிளாஸா இல்லை 10ஆம் கிளாஸா? சுரேஷ் அண்ணா, மூணாறு புலி யானை இருக்கா அண்ணான்னு கேட்குறாங்க கோகுல் தம்பி. தேவா அண்ணான்னு சிரிக்கிறாங்க சாம்ஜி ப்ரோ. ஆனால் மைசூர் டு ஊட்டி போகும்போது அடிக்கடி யானைகள் பார்க்கலாம். லக்கு இருந்தா ஆமாம், என்னைக்காவது ஒரு நாள் புலியை பார்க்கலாம்க்கா. லக்கு இருந்தாவா? அவ்வளோதான். கோகுல் தம்பி சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க சீதா சிஸ்டர். நான் சாப்பிட்டேன் சீதாக்கா, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சீதாக்கான்னு சொல்கிறாங்க கோகுல் தம்பி. கீதாவின் அன்பு உள்ளத்திற்காக என்னுடைய லைக்கு 9வது லைக்கு. அப்படியே சப்ஜி ப்ரோ. சாப்ஜி தம்பின்னு சிரிக்கிறாங்க தேவானா. சிஸ்டர் கண் போடவில்லை, அது ஒரு வகையான பாசம், அது மட்டுமேவா? இல்லை சிஸ்டர், எனக்கு புரியல, எங்கேயும் பார்க்க முடியலங்கிறீங்க. அப்புறம் 3 லைவ்ல பார்த்தேன்னீங்க, யாரை 3 லைவ்ல பார்த்தீங்க? சுரேஷ் அண்ணனையா? சீதா ஆத்துக்காரர் நல்லா இருக்காரான்னு கேட்குறாங்க சாப்ஜி ப்ரோ. நான் நாச்சியார் கோயில். நீங்கள் நாச்சியார் கோயிலா? Super super Deva bro. Police நிறைய அட்வைஸ் பண்ணாங்கக்கா, யானையை பார்த்துட்டா கத்தக்கூடாது, முக்கியமாக யானை தனியாக இருக்கும்போது இறங்கி போகக்கூடாது, போய் ஃபோனில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னார்கள் அக்கா. அப்படியா? Okay okay. ஆமாம் ஆமாம், நம்ம அவங்கள எந்த வகையிலையும் துன்புறுத்தாமல் ஒதுங்கி நின்னா அது பேசாமல் போயிடும். இன்னைக்கு பழைய பாடல் பாட மாமா எங்கிருந்தாலும் வாங்க, இனிய இரவு வணக்கம். ஆமாம் ஆமாம், கரெக்டாக வாசலில் தான் நிற்கிறாரு, வந்திருக்காங்க. சாப்ஜி அண்ணாவை ஆமாம் இப்போதுதான் மீட் பண்ணியிருக்கேன், ரொம்ப நாள் கழித்து. நேத்தானே சீதா சிஸ்டர் பேசுனீங்க, நேற்று பேசலையா? யானைகள் கூட்டமாக இருந்தால் ஆமாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அக்கா, அது தனியாக இருக்கும்போது மட்டும் கிட்ட போகக்கூடாது. ஆமாம் ஆமாப்பா.
சீதா கொஞ்சமாக சாப்பிடு, அதிகமாக சாப்பிட்டு ஆமாம் வீட்டுக்காரரை கடன்காரன் ஆக்கிராதம்மான்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. சாப்ஜி ப்ரோ அவங்க பாவம், அவங்கள கண்ணு வைக்காதீங்க, சாப்பிடட்டும். எதுக்கு ஃபேக் ஐடி என்னை மற்றொரு ம் ஃபேக் ஐடி என்னை மற்றொருவரா? அடப்பாவி சாப்ஜி என்னங்கிறாங்க சீதா சிஸ்டர். சீதா நான் என்ன உன்ன மாதிரியா? ஆமா, ஒரே இடத்தில் வீட்டில் உட்கார்ந்திருப்பதற்கு நான் ஒரு அயராது உழைக்கும் உழைப்பாளி. ஓன்லி ஹார்ட் ஒர்க்குமா எனக்குங்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. ஓ மாமா வந்துட்டாங்க, லைவ் ஓடுதா, எல்லாரும் இருக்கீங்களான்னு முறைச்சி பார்க்குறாரு. இனி இரவு வணக்கம் அக்கா, லைக் போட்டேன், thank you தேங்க்யூப்பா கார்த்திக். நல்லா இருக்கீங்களா கார்த்திக்? சாப்பிட்டியாப்பா? மா ஆமாம்மா, இப்போ 10ஆ 10த்தா? ஓகே ஓகேம்மா ஸ்ரீவர்ஷினி. ஆமாம் சாப்ஜி அண்ணா, பாசத்தில் கண் தேடும் அண்ணாங்கிறாங்க சீதா சிஸ்டர். மாமா சூப்பர்னு சொல்லி ஹார்ட் தராங்க முருகண்ணா. ஹாய் மாமாங்கிறாங்க கோகுல் தம்பி. கோகுல் தம்பி நான் மட்டன் பான்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். ஓகே சீதாக்கான்னு சொல்கிறாங்க கோகுல் தம்பி. சீதா நீ என்னுயிர் பாசக்காரி. ஆமாம் எனக்கு தெரியும் என்னுடைய பாசம் உண்மையானது என்று அப்படிங்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. ஐயோ ஐயோ தேவாண்ணா வேறு. ஆமாம் லைவ் வந்தாங்க. நான் பேசவில்லை அதை சொன்னேன். அப்படியா? தேவாண்ணா வேற லைவ்ல வந்தாங்க, அங்கே பேசலையா? Okay okay Sita sister.